உங்களுக்கு ஜூனியர் தானே சார், உங்களுக்கு கீழே தானே அவர் வேலை பார்த்துருக்காரு.
ரவிக்குமார் தலைமையில் ஒரு குழு ஏற்படுத்தியிருப்பதாக நான் வந்து நியூஸில் பார்த்தேன். ரவிக்குமார் நான் வந்து நாகப்பட்டினத்தில் 1995 எஸ்பியாக இருக்கிறப்ப அவர் ஏடிஎஸ்பியாக கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணார். அதுக்கு பின்னாடி சென்னை மாநகரத்தில் என்னோட கலீக்காக கொஞ்ச நாள் இருந்தார். அவருடைய தலைமையில் என்னென்னா, அந்த தொண்டரணி நீங்கள் பார்த்துருப்பீங்க, திராவிட முன்னேற்ற கழகம் மற்ற கட்சி எல்லாமே வந்து தொண்டரணின்னு வச்சுருக்குறாங்க. அதில் சீருடை போட்டுட்டு கூட்டத்தை வந்து நெறிப்படுத்துதல், கூட்டத்தை ஒழுங்குபடுத்துதல், அப்புறம் எப்படி போலீஸில் அந்த ஒரு மாதிரி பெரேடெல்லாம் கண்டக்ட் பண்ணுறாங்களா அந்த மாதிரி ஒரு கண்டக்ட் பண்ணுறதுக்கு ஒரு டிசிப்ளின்டு ஒரு ஆர்கனைசேஷனாக கொண்டு வர்றதுக்கு இது மாதிரி ஒரு தொண்டரணி அமைப்பது எல்லா கட்சியினுடைய வழக்கம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு போலீஸ் ஆஃபீஸர்ஸ் தலைமையில், அது ஓய்வு பெற்ற போலீஸ் அதிகாரிகளுடைய தலைமையில் இது போன்ற ஒரு குழு ஆரம்பித்தால் அவங்க வந்து பயிற்சி கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லை, இது போன்ற கரூர் போன்ற கூட்டங்கள் நடைபெற்றால் அந்த கூட்டத்தில் போய் பார்த்துட்டு எந்த மாதிரி பந்தோபஸ்து வந்து கொடுக்கலாம், எப்படி தொண்டர்கள் வந்து பாதுகாப்பு கொடுப்பது, போலீஸும் தொண்டர்களும் சேர்ந்து எப்படி கொடுப்பது, அதை எப்படி ரெகுலேட் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸ் ஏற்கனவே பல கூட்டங்களை பார்த்ததுனால அவங்களுக்கு அனுபவங்கள் இருக்கும். அவங்க ஐடியா கொடுப்பாங்க. அவங்க போலீஸோட கோஆர்டினேட் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும்.
இந்த
இது வந்து ஒரு நல்ல மூவ்.